அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி இன்றைக்கான எபிசோடில் வந்து சாரதாவையும் நம்மளோட வெண்ணிலாவை பற்றி பேசியே ஆகணும் அப்படிங்கிறதான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வெண்ணிலா வந்து ராகினியோட உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து காவேரி வீட்டுக்கு போகணும், போய் காவேரியை கன்வின்ஸ் பண்ணி அவங்க வந்து இது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து சாரதாவை தான் அவங்க வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிறதான். சாரதா ஃபஸ்ட்டு மீட்டிங்கே வந்து சாரதாவும் வெண்ணிலாவும் தான் பார்ப்பாங்க அப்படிங்கிறது நான் பார்க்குறேன். கண்டிப்பாக அதுதான் நடக்க போகுது. சாரதாவை பார்த்தோன்னே வந்து, ஏன்னா ஆல்ரெடி சாரதா வந்து வெண்ணிலாவை பார்த்துருக்காங்க இல்லையா, அதனால் அவங்களுக்கு பயங்கரமாக கோவம் தான் வரும், டென்ஷன் தான் ஆவாங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலா வந்து சாரதாவை பார்த்ததில்ல, இது காவேரியோட அம்மாவாக இருக்குமா அப்படின்னு அவங்களுக்கு வந்து தோணாது, அவங்க யாருமே தெரியாது. அப்போ காவேரி இல்லாத நேரத்தில் அவங்க வந்து வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அந்த இடத்துல வந்து காவேரி இருக்காங்களா, காவேரி வர சொல்லுங்கள், இந்த மாதிரி என்னோடய லைஃப்க்கு அவங்க தான் ப்ராப்ளமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்ல போகிறாங்க. அந்த இடத்துல சாரதாவுக்கு பயங்கரமாக கோவம் வரப்போகுது. என்னோடய பொண்ணை பற்றி நீ பேசுவியா? ஆ, என் பொண்ணு எவ்வளோ நல்லவ தெரியுமா, உன்னோட அவ உன்னோட நல்லதை நினச்சி அவள் வந்து கூப்பிட்டு வந்தா, அவள் வந்து உனக்காக தான் வந்து எங்கேயோ வந்து இருக்கிற இடம் தெரியாமல் இருந்த, இப்போ வந்து உன் உன்னைய கூப்பிட்டு வந்தது தப்பாக போச்சு அப்படிங்கிற மாதிரி சாரதா வந்து பயங்கரமாக வந்து திட்டுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வெண்ணிலாவுமே வந்து பயங்கரமாக பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, என் என்ன வந்து நீங்கள் பேசுவீங்களா, உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, வந்து உங்கள் பொண்ணு தான் என்னோடய லைஃப்பை கெடுத்துட்டா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக வந்து சொல்கிறாங்க நம்மளோட வெண்ணிலா. அப்போ சாரதாவுக்கு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பயங்கரமாக வந்து சண்டை போடுறாங்க. நீ ஏன் இப்படி சொல்கிற, எதுக்கு இப்படி சொல்ல சொல்லலாமா, எவ்வளோ பெரிய இது அப்படிங்கிற மாதிரி அவங்க டென்ஸ் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா வந்து வெளியே போயிரு, மரியாதையாக வெளியே போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல தான் காவேரி வராங்க. வந்துட்டு வெண்ணிலா வந்து காவேரி வீட்டுக்கு வர்றதை பார்க்கும்போது சாரதா பயங்கரமாக திட்டும் போது என்ன சொல்கிறாங்க, பாத்தியாடி ஒரு எல்லாமே அவமானப்பட்டாச்சு, எல்லாமே இது பண்ணியாச்சு, இப்போ பத்தாததுக்கு இவகிட்ட வேற திட்டு வாங்கணும் நம்ம, என் தலை எழுத்து அப்படின்ட்டு சாரதா வந்து பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க. கோவப்படும்போது அதாவது காவேரி என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா விடுமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னடி விடுமா விடுமான்னு பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறா, இப்போ எனக்கு ஒரு முடிவை தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா முடிவு நீ உனக்கு தெரியணும் அப்படின்னு கேட்கும்போது, இப்போ இவன் தாலி விஜய் கட்டின தாலியை கழட்டுறியா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, நான் ஏன் கழட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ அவன் உன்னோட வாழ உனக்கு வேண்டாம், நீ வந்து கழட்டி எரிஞ்சிரு, இவன் நிற்கிறாள்ல இந்த வெண்ணிலா முன்னாடியே எரிஞ்சிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கேஷுவலாக எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா இவ, இவ மனசில் என்ன இருக்குது அப்படின்ட்டு அவங்க அந்த டென்ஷனை அதை பார்த்து யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க வெண்ணி காவேரியோட அம்மா. அப்போ காவேரி வந்து பத்தியா நம்மளை தாலியை கழட்ட சொல்கிறாங்க, வயிற்றுல வேறு குழந்த இருக்குது, என்னத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அவங்க ரூமுக்குள்ளே போய் தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பயங்கரமாக போயிட்டுருக்குங்க மகாநதி. நிஜமாகவே வந்து திருவிழா பயங்கரமாக வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பரபரப்பாக போயிட்டுருக்கு. வெண்ணிலா வந்து ஃபேஸ் பண்ணுறாங்களா, காவேரி ஃபேஸ் பண்ணி என்ன பேசுகிறாங்க ஏது பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதில் என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னு அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற விஷயங்கள் நமக்கு வந்து தெரிய வரும், சரிங்களா? அது மட்டும் இல்லை, நம்மளோட என்ன சொல்ல வர்றது, கங்கா குமரன் இவங்கெல்லாம் வந்து வெண்ணிலாவை எந்த மாதிரி ஹேண்டல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒன்று. யாரெல்லாம் இவ இதுக்கு காரணமாக யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக பசுபதி, ராகினி இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா. அப்போ பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆகிடுது சாரதாவுக்கு. அவன் வந்து நம்மளை நிம்மதியாகவே வாழ விட மாட்டான், அதனால தான் அவன் இப்படி பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமாக வந்து சொல்கிறாங்க. அப்போ பாட்டிலேருந்து குமரன்லேருந்து எல்லாமே வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இப்போ டைவர்ஸ் தான் ஒரே வழி அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அப்போ காவேரியை கூப்பிட்டு டைவர்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வக்கீலை பார்க்கணும், டைவர்ஸ் பண்ணிட்டா தான் அவனும் நம்மளை தேடி வரமாட்டான், இவளும் வரமாட்டா, வெண்ணிலாவும் வரமாட்டா, விஜயும் வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதுக்கும் காவேரி வந்து ஏம்மா நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணுமா, நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, எனக்கு அப்பள கடைக்கு வேலை இருக்குமா, நான் அப்பளம் எக்ஸிபிஷனுக்கு போகணும் அப்படின்ட்டு அதுலேயும் போயிடுறாங்க. அப்போ வக்கீலை பார்த்து பேசணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணி நிவின்ட்ட வந்து குமரன் சொல்ல வராரு. அத்தை இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க நிவின் அப்படின்னு சொல்லும்போது, எதுக்குண்ணே இப்படியெல்லாம் அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்லி நிவின் சொல்கிறாரு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.